சிங்கம்புணரி அருகே சூறைக்காற்றால் சுமார் இரண்டாயிரம் வாழை மரங்கள் சாய்ந்து சேதம். அறுவடைக்கு தயாராக இருந்த செவ்வாழை, ரஸ்தாளி வாழை மரங்களை சூறையாடிய சூறைக்காற்றால் விவசாயி கண்ணீர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் புதூர் ஒன்றியம் இரணிப்பட்டியில் வசித்து வருபவர் விவசாயி அப்துல் காதர். இவரது கால் விபத்தில் சிக்கி ஊனமுற்ற நிலையிலும் விவசாய பணியில் ஆர்வமாக உள்ளார். இவர் கடந்த பத்து மாதங்களுக்கு முன் தனது சுமார் நான்கு ஏக்கர் நிலத்தில் வாழை பயிர் விவசாயம் செய்ய கேரளா சென்று இரண்டாயிரத்து எண்ணூறு செவ்வாழை பயிர், அறுநூறு ரஸ்தாளி பயிர் வாழை வாங்கி வந்து நடவு செய்தார். ஏழு லட்சத்திற்கு மேல் செலவு செய்துள்ள நிலையில் வாழைத்தாருடன் அறுவடைக்கு தயாராக வாழை மரங்கள் நேற்று மாலை சூறை காற்றுடன் பெய்த கனமழையில் சுமார் இரண்டாயிரம் செவ்வாழை, ரஸ்தாளி பயிர்கள் சாய்ந்து விழுந்து சேதமாகின. இன்று காலை தோட்டத்திற்கு சென்ற அப்துல் காதர் தோட்டம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் வாழை பயிர்கள் ஒடிந்து விழுந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அடுத்த மாதம் அறுவடை செய்ய தயாராக இருந்த பயிர்கள் சூறைக்காற்றால் சேதமானது. வாழையை நம்பி கடன் வாங்கியவர்களுக்கு எப்படி கடனை அடைப்பது என மனவேதனையுடன் புலம்பினார். சூறைக்காற்றால் வாழ்வாதாரத்தை இழந்து வாடும் விவசாயி அப்துல் காதருக்கு அரசு உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம், சிங்கம்புணரி தாலுகா, எஸ் புதூர் ஒன்றியம், வலசைப்பட்டி பஞ்சாயத்து, எரணிவெட்டி, கே அப்துல் காதர். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். மூணு ஏக்கர் இருபது சென்ட்டு கேரளாவில் போய் புதிய ரகம் ஒட்டு ரகத்தை வாங்கிட்டு வந்து பயிரிட்டிருக்கேன். செவ்வாழையும் கொஞ்சோண்டு ரஸ்தாளி அறநூறு கட்டையும். அது அவ்வளவும் இந்த ஆடி வரையிலும் காற்று மழை பெஞ்சிச்சு. ஆனால் அவ்வளோ தூரம் எதுவுமே இல்லை. இந்த ஆவணி ஒன்றாந்தேதி காற்றும் மழையும் அடித்து எல்லாத்தையும் என் வாழை பூரா நாசம் பண்ணிடுச்சு. நான் இருக்கிறதா போகிறதாங்கிற நிலையில் இருக்கேன். அவ்வளோ நஷ்டங்கள் பூரா ஆயிடுச்சு. இந்த அரசாங்கம் எனக்கு எதோ உதவி பண்ணிங்கன்னா தான் நான் பிழைக்கலாம். இல்லைன்னா மருந்து குடிச்சிட்டு சாகிற நிலைமையிலையும் இருக்கேன். என் கஷ்டத்தை நீங்கள் உணர்ந்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து எனக்கு உதவி பண்ணுங்கள். என் கஷ்டமான சூழ்நிலை, ஒரு கால் வேறு நான் இல்லாதவன். என் நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. நான் குடும்பத்தை நடத்துகிறதே இந்த இந்த இதை வச்சு தான் நான் நடத்திக்கிட்டு இருந்தேன். எல்லாம் போச்சு. கால் முடியாதவன், கால் நடக்க முடியாதவன், நிலை அப்படி இருக்குது. அந்த அரசாங்கம் எனக்கு உதவி பண்ணி ஏதோ தகுந்த உதவிகள் உதவிக்கரம் நீட்டுங்க, என்னை காப்பாற்றுங்க. இல்லைன்னா நான் இறந்துற நிலையில் இருக்குது. நான் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. எனக்கு உதவி பண்ணணும் அரசாங்கம்.
என்ன செஞ்சாலும் அரசாங்கம் செய்யும். யார் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. கடன் வாங்குறதுக்கு வழி இல்லை. இப்படி இருக்குது. நீங்கள் தான் உதவி பண்ண. மூணு ஏக்கர் இருபது கிலோ போட்டேன். மூவாயிரத்தி இரநூறு எட்டை வாங்கினது. ரெண்டாயிரத்தி எழுபத்தொம்போது செவ்வாழை கேரளாவில் போய் கொண்டு வந்தேன் ஐயா. கொண்டு வந்து போச்சு. பத்து மாதத்தில் அறுவடை முடிய போகுது. நல்லா பூரா இருக்குது. எல்லாம் விழுந்து எல்லாம் நாசமாக போயிடுச்சு. நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். வேறு வழி இல்லை ஐயா. தாங்க கண்ணில் ஊற்று அரசாங்கம் எனக்கு உதவி செய்ய வேண்டும். நான் கேட்டேன். கே அப்துல் காதர், கா ஷரத் மகன் கே அப்துல் காதர்.